தரமான சம்பவம் தரமான சம்பவம்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. உள்ளபடியே இப்போ நான் சொல்ல போகிறது தான் தரமான சம்பவம். nirmalasitharaman ஒன்றிய நிதி அமைச்சரை நேற்று மும்பையில் உட்கார வச்சு பொதுமக்கள், வியாபாரிகள் கேள்விகளால் தொலைத்து எடுத்திருக்கிறார்கள். எல்லாம் ரெக்கார்டாக இருக்குது, வீடியோ இருக்குது, நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஒரு வியாபாரி கேட்ட கேள்வி இருக்குல்ல, ஆத்தி என்ன அடி அப்படிங்கிற மாதிரி அடி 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 அடின்னு அடிச்சு துவைச்சு தொங்க விட்டார் அந்த வியாபாரி. அத்தனையும் இந்த அம்மா அப்படியே பொறுமையாக கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வச்சு சாத்திட்டார். எல்லா கேள்வியும் கேட்டுட்டு பதிலை எதிர்பார்க்கிறார். வழக்கம் போல இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் ம் அங்கே அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பாங்கல்ல, அவங்க பதறி போய் ஐயையோ Nirmala sitharaman இப்படி கேட்டு விட்டாரே அப்படின்னு நிகழ்ச்சியை வேகமாக முடிக்க போறாங்க. Nirmala sitharamanுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ இவ்வளோ கேள்வியை கேட்டிருக்காரு, நம்ம பதில் சொல்லேன்னா அது நல்லா இருக்காது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு nirmalasitharaman என்ன செய்கிறாங்க, ஒரு பதில் சொன்னாங்க. அந்த பதிலை தஞ்சாவூர் கல்வெட்டில் பொறித்து வைத்து அது பக்கத்திலே உட்காந்துக்கணும். ஏன்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் படித்து பலன் பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான பதில் nirmalasitharaman சொன்ன பதில். என்னென்ன கேள்விகளை முன்வைத்தார் அந்த வியாபாரி. இதை விட இன்னொரு முக்கியமான செய்தியும் இந்த வீடியோவில் இருக்குது. பிரதமர் modiயை சீனா பிளாக்மெயில் செய்கிறது என்று சுப்பிரமணியன் சுவாமி பேசியிருக்கிறார். என்னுடைய கருத்தல்ல, சுப்பிரமணியன் சாமி சொல்றார். இதுக்கு இதுவரைக்கும் modi தரப்புல எந்த பதிலும் சொல்லப்படவில்லை. ஏன்? எல்லாவற்றையும் விரிவாக பேச இருக்கிறது இந்த காணொலி. காணொலியை முழுமையாக பாருங்கள். Tamil Kelviக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று கேட்டு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. மும்பையில் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில தான் இது நடக்குது. நம்முடைய நிதியமைச்சர் nirmalasitharaman அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். அங்கே அவர்கிட்ட உரையாடல், கேள்விகள் கேட்கலாம். அப்போ ஒரு வியாபாரி எந்திரிச்சு கேள்வி கேட்கிறார். அந்த வீடியோவை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த வியாபாரி என்னென்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னு கேட்டால், அவர் எந்திரிச்சு சொல்றாரு, மேடம் நான் ஒரு வியாபாரி, நான் வந்து எல்லா வரியும் கட்டுறேன், வரி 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 வரின்னு வரிக்கு மேலே வரி, வரிக்கு மேலே வரி, வரிக்கு மேலே வரியா போட்டு வாங்குறீங்க. அவர் சொல்ற வார்த்தை, என் வார்த்தை இல்லை, அவர் சொல்ற வார்த்தை. G S T, I G S T, stamp duty, S T D, நீண்ட கால முதலீட்டு பலனுக்கான வரி என பல பல வரிகளை நாங்கள் வந்து செலுத்துகிறோம். எல்லா வரியும் செலுத்துகிறோம். ஒன்றிய அரசு ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி, அதாவது எந்த வேலையும் செய்யாம உட்கார்ந்து ஒரு தொழில் பண்றோம்னு வைங்க. ஒருத்தர் வந்து ஒர்க்கிங் பார்ட்னர், ஒருத்தர் ஸ்லீப்பிங் பார்ட்னர். ஸ்லீப்பிங் பார்ட்னர்னா அவர் ஒரு வேலையும் செய்ய மாட்டார், சும்மா உட்காந்துருப்பார், அவருக்கு லாபம் மட்டும் போகும். அந்த மாதிரி ஒன்றிய அரசு ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி உட்கார்ந்து எங்கள் லாபத்தை எல்லாம் எடுத்து செல்கிறது.
நான் வந்து நான் சம்பளம் கொடுக்குறேன், நான் தான் வேலையாளை பராமரிக்கிறேன், நான் தான் என் நிர்வாகத்தை பார்த்துக்கிறேன், நான் தான் கடுமையாக உழைக்கிறேன். ஆனால் ஒரு வேலையும் செய்யாமல் ஒன்றிய அரசு அதிக லாபங்களை சம்பாதிக்கிறது. இந்த தரகர்கள் இருப்பாங்க, இடைத்தரகர்கள், அவன் சில சமயத்தில் கொள்ள லாபம் சம்பாதிச்சுட்டு போயிடுவான். விதைச்சவன், அறுவடை செஞ்சவன் இவெல்லாம் சும்மா இருப்பான். ஆனால் கொள்ள லாபம் சம்பாதிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா தரகர்கள். ஒரு தரகரை விட அதிகமான லாபத்தை ஒன்றிய அரசு சம்பாதிக்கிறது. இதெல்லாம் அவருடைய வார்த்தை, என் வார்த்தை இல்லை. என்ன நியாயம்? இப்படி இருந்தால் இந்தியா எப்படி முன்னேறும், உருப்படும்னு அவர் கேள்வி கேட்கிறார். மொத்த சவால், ஒரு வணிகத்தில் மொத்த சவாலையும் நானே எதிர்கொள்கிறேன், ஆனால் எனது சொந்த லாபத்தையும் ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்கிறது, இது சரியா அப்படின்னு. நான் என் தொழிலில் நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன், ஆனால் ஒன்றிய அரசு எனக்கே தெரியாமல் என் கூட ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்து சம்பாதிக்குதே, என் பணத்தை எல்லாம் இப்படி எடுத்து செல்லுகிறதே ஒன்றிய அரசு, இது சரியா முறையா அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை கேட்க, அடுக்கடுக்காக கேள்வியை கேட்க, nirmalasitharaman சொன்ன பதில் வேற லெவல். அதாவது அறிவாளிகள் அப்படிதான் இருப்பாங்க, நீங்கள் நம்பணும், இல்லைன்னா உங்களை ஆன்டி இண்டியன்மா. என்ன பதில் சொன்னாங்கன்னு நீங்கள் பார்க்கறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. முதல்ல இந்த வியாபாரி துணிச்சலாக எழுப்பிய அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து nirmalasitharaman சொன்ன பதிலை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த கேள்வியை பாருங்க.
I am investing everything. I am taking whole lot of risk and government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner. I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this?
பார்த்துட்டீங்களா? இதான் கேள்வி. அடுக்கிறாரு, என்ன பண்றீங்க? இன்னும் இன்னும் அடுக்கியிருக்காரு அதுல. nirmalasitharaman சொன்ன பதில் அது வேற ரகம். ஆமா, அதெல்லாம் நம்ம நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சர், ஒரு சாமானியன், இந்த நாட்டினுடைய பிரஜை, ஒரு வியாபாரி, ஒரு நிதியமைச்சரிடம் கேள்வி கேட்டா, இல்லைங்க வரிகளை பற்றி எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, வரி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னாங்க அப்படின்னு சொல்லி வரிகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு நம்ம மன்மோகன் சிங்கா இருக்கணும். மன்மோகன் சிங் மாபெரும் பொருளாதார மேதை. அவரை கேலி கிண்டல் செய்த பாவத்திற்கு இந்தியா இன்றைக்கு nirmalasitharaman போன்ற ஒரு நிதியமைச்சரிடம் சிக்கி தவிக்கிறது. நிர்மலா சீதாராமனினுடைய பொருளாதார அறிவை ரெவன்யூ ஸ்டாம்ப்ல எழுதிடலாம் அப்படின்னு யார் சொன்னார்னா நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார். அவ்வளவுதான், இவங்களுடைய எல்லாருடைய பொருளாதார அறிவு எவ்வளவுனா இவ்வளவுதான் அப்படின்லாம் கடுமையாக கிண்டல் செய்தார்கள். சுப்பிரமணிய சாமி சொன்னார், நிர்மலா சீதாராமனுக்கு ஒண்ணுமே தெரியாது. நிர்மலா சீதாராமனின் கணவர் சொல்லுகிறார், prakala prabhakar, பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்னு.
அப்ப எதுவுமே தெரியல. தெரிஞ்சா பதில் சொல்லலாம், தெரியாததுனால nirmalasitharaman அவருக்கே உண்டான அந்த ஒரு அவருக்கு ஒரு ஸ்டைல் உண்டுல்ல, உங்களுக்கு தெரியுமே, அதுல அவர் ஒரு பதில் சொல்றாரு. அந்த பதிலையும் நீங்க பாருங்க, மனசை கல்லாக்கிங்க பாருங்க.
So,
Sorry, I told Shaina I have no answer for that, but a sleeping partner cannot answer sitting here.
பார்த்துட்டீங்களா? இதான் பதில். அப்போ இந்த நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? இதுல இதுல modi யை பற்றி சுப்பிரமணியன் சாமி ஒரு பெரும் குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த நிமிடம் வரைக்கும் modi யோ பாஜகவோ அதை பற்றி வாய் திறக்க மறுக்கிறார்கள். ஏற்கனவே அவர் சொன்னது ஒரு பாட்காஸ்ட்ல சுப்பிரமணியன் சாமி பேசும்போது சொன்னது இருக்குல்ல, அதை நான் வர்றேன், அதெல்லாம் பகீர் பகீருங்குது அதை கேட்கும் போது. அப்ப இந்த நாடு பொருளாதார ரீதியாக எவ்வளவு பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதற்கு சான்று Nirmala Sitharamanனுடைய இந்த ரொம்ப அடிப்படையிலான கேள்வி, டாக்ஸை பத்தி அவர் பேசுறார். அதனாலதான் இங்க தமிழ்நாட்டில் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்த நிமிடம் வரை அடுக்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் பாஜக கிட்டயோ நம்முடைய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கிடையாது, பதில் கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்து டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை என்னவாக்குவீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதை வந்து ஜிடிபியை நீங்க எங்க கொண்டு போய் நிறுத்துவீன்னு சொன்னீங்க. இதெல்லாம் இன்னைக்கு என்னவா இருக்குது? வேலை வாய்ப்பு அதை நீங்க என்னவா மாத்துவீன்னு சொன்னீங்க, அது இன்னைக்கு என்னவா இருக்குது? இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பினால் ஒரு பதில் வருது அங்கேருந்து, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இதுவா இதற்கு பதில்? நல்ல வேளை nirmalasitharaman நேற்று என்ன செய்யல, ஜெய் ஸ்ரீராம் என்ற பதிலை சொல்லாம போயிட்டாரு. இல்லைன்னா நானும் கூட நினைச்சேன், இவ்வளவு அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியதற்கு ஜெய் ஸ்ரீராம் பதில் சொல்லுவாரான்னு. இப்போ உங்களுக்கு ஒன்று புரியணும். என்ன புரியணும்னா, இந்த மாதிரி கடினமான கேள்விகளை பொதுமக்களும் பத்திரிகையாளர்களும் கேட்பார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இவங்கெல்லாம் பிரஸ்ஸையே தவிர்த்துறது. modi ஏன் பிரஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறான்னு இப்ப தெரியுதா உங்களுக்கு? நான் தொடர்ந்து சவால் விடுறேன் Tamil Kelviயில, ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை modi தமிழ்நாட்டில் வைக்கட்டும். வைக்க மாட்டார். வைத்தால் அடுத்த நிமிடம் பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை முன்வைப்பாங்க modi யிடம். என்ன கேள்வியை முன்வைப்பாங்க? ஐயா மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே, உங்கள் கட்சியைச் சேர்ந்த எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பிரமணியன் சுவாமி ஒரு பாட்காஸ்ட்ல பேசுறாரு. அந்த பாட்காஸ்ட்ல அவர் பேசின அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் எதையுமே ஆதாரமின்றி பேசுபவன் அல்ல. Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் எவிடன்ஸ். அந்த பாட்காஸ்ட்ல சுப்பிரமணியம் சாமி பேசுகிறார், modi யை, இந்த நாட்டினுடைய பிரதமரை சீனா பிளாக்மெயில் செய்கிறது, மிரட்டுகிறது அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு தெரியுமா?
நூத்தி பத்து கோடி ஜனத்தொகை கொண்ட இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒன்றிய தலைமை அமைச்சரை என்னுடைய அண்டை நாடு மிரட்டுகிறது என்று சொன்னால் அது எனக்கு எவ்வளவு, நான் எனக்கு modi மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேற. ஆனால் எனக்கும் சேர்த்து அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். என்னுடைய பிரதமரை அரசியல் ரீதியாக விமர்சிப்பதற்கு எனக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனால் ஒரு அண்டை நாடு என்னுடைய பிரதமரை மிரட்டுகிறது என்று சொன்னால் அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க முடியாத, நான் தாங்கிக்க மாட்டேன். ஏன்னா அது என்னுடைய தேசத்திற்கு, என்னுடைய நாட்டிற்கு என்னது விடப்பட்ட சவால் இல்லையா? அப்ப எனக்கே கோபம் வருது, modi கோபம் வரணுமா இல்லையா? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, சீனா பிரதமரை modi யை மிரட்டுகிறது, பிளாக்மெயில் செய்கிறது என்று சொல்லுகிறார் பகிரங்கமாக. இந்த நிமிடம் வரை அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த ஒன்றிய அரசு. ஏன் எடுக்க முடியாது? அவர் சவால் விடுறாரு, முடிஞ்சா எடுத்து பாருங்கிறாரு. இவ்வளவுதான் உங்களுடைய வீரம், இவ்வளவுதான் உங்களுடைய ஐம்பத்தாறு இன்ச் மார்பு இல்லையா? அப்ப அவர் ஒரு லாஜிக்கா சுப்பிரமணிய சாமி ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை நீங்க பாத்துக்கங்க. என்ன கேள்வி கேட்கிறாரு சுப்பிரமணிய சாமி லாஜிக்கா? சீனா வந்து நம்ம நாட்டை ஆக்கிரமிச்சு நம்ம நாட்டு எல்லைக்குள்ள புகுந்து ரோடு போட்டு வீடுலாம் கட்டுறான் இல்லையா? குறைந்தபட்சம் இந்தியாவிற்கான சீன தூதரை இந்தியாவிலிருந்து வெளியேற சொல்ல சொல்லுவதற்கு ஏன் modi யால் இயலவில்லை? modi க்கு அந்த துணிச்சல் ஏன் இல்லைன்னு கேட்கிறார். நான் இப்ப பேசிய எதுவுமே என்னுடைய கருத்து அல்ல, சுப்பிரமணியன் சுவாமியின் கருத்து. நான் திருப்பியும் சொல்றேன், சீனா இங்க புகுந்து என்ன செஞ்சிருக்கிறான், ஆக்கிரமிச்சிருக்கிறான், அதை தட்டி கேட்க வேண்டும் என்னுடைய பிரதமர் என்பதில் நான் உடன்படுகிறேன். ஆனால் என்னுடைய பிரதமரை ஒரு அண்டை நாடு மிரட்டுகிறது என்று ஒருவர் சொல்லுகிறார். எனக்கு கஷ்டமா இருக்கு, மனசுக்கு வேதனையா இருக்கு. ஆனா பாஜக காரங்க ஐயா கேளுங்க, அவ அவர் இங்க இங்க இடையில ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ம் ஆணு நாக்கெல்லாம் துருத்திட்டு பேசினார் பாத்தீங்களா, உடம்பெல்லாம் உதிர் உதறிச்சு அவருக்கு. ஏய் வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு கையை காலையெல்லாம் ஆட்டினார் அந்த பட்டிமன்ற பேச்சாளர், நீங்க பார்த்திருப்பீங்க. பாஜகவுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லு, ஞாபகம் இருக்கா அவங்கள? விடுங்க, சரி நம்ம அவரை பத்திலாம் கமெண்ட் பண்ண வேண்டாம். அவர் ஒன்று சொன்னாரு, பாகிஸ்தானை கூப்பிட்டு அப்படின்னாரு, மிரட்டி விட்டார் பிரதமர். அவர்கிட்ட அந்த சுப்பிரமணிய சாமி வீடியோ போட்டு காட்டணும். ஓ, உங்க ஆள் தான் ஏன் சொல்றாரு, உங்க எம்பி சொல்லுகிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், பதில் இருக்கா? இல்லை. அப்ப ஆனா எதை பத்திலாம் பேசணும்? வேற எதையா சம்மந்தம் இல்லாத பேசி விட்டுறணும். சம்மந்தம் இல்லாதன்னா என்னது? ஒரு நாளைக்கு இந்து முஸ்லீம் நான் பேச மாட்டேன்னு சொல்லணும், அடுத்த நாளைக்கு இந்து முஸ்லீம்னு பேசணும். உச்சபட்ச குழப்பத்தில் இருக்கிறார் modi. ஒரு நாள் இப்படி சொல்லணும், ஒரு நாள் அப்படி சொல்லணும்.
சாவர்கரை யார் கொண்டாடுறா? பாஜக கொண்டாடுகிறது. சாவர்கர் வெள்ளையர்களிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர் என்பது காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்டவர்களுடைய நிலைப்பாடு. இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்டவர்கள் சாவர்கரை கொண்டாடுவது இல்லை. நீங்க கொண்டாடுறீங்க, கொண்டாடுற நீங்க தானே அவரை பற்றிய சிறப்பான ஐந்து காரணங்களை சொல்லணும். அவர் சொல்றாரு, சாவர்கரை பற்றி ஐந்து உயர்வான காரணங்களை முடிந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம்ங்கிறார். எனக்கு இதெல்லாம் புரியவே இல்லை, ஏன் modi இப்படி ஆயிட்டாருன்னு தெரியல. இப்ப நம்ம modi ட்ட போய் இப்படி கேட்கறோம்னு வைங்களேன், உங்களுக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால், உங்களுக்கு துணிவு இருந்தால் காரல் மார்க்ஸ் குறித்து, கம்யூனிசம் குறித்து ஐந்து உயர்வான காரணிகளை சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, இது இது எவனா கேட்டா சிரிக்க மாட்டானோ? அவர் கம்யூனிசத்துக்கு எதிரியா? அவர் கம்யூனிஸ்ட் கட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர், கம்யூனிசமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர். அவர்கிட்ட போய் கம்யூனிசத்தை பத்தி உயர்வான காரணங்களை சொல்லுன்னா நல்ல கண்ணையாட்ட போய் அதை கேட்கணும். ஐயா சொல்லுங்க ஐயா, தோழர், மூத்த தோழர் நல்ல கண்ணு ஐயா அவர்களே, கம்யூனிசத்தை பற்றிய உயர்வான காரணிகளை அஞ்சு சொல்லுங்க. நல்ல கண்ணையாட்ட போய் கேட்கணும். அவர் சொல்லுவார், அஞ்சு இல்லை ஐநூறு காரணம் சொல்லுவார் இல்லையா? அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்ட்ட போய் கேட்கணும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்ட்ட போய் கேட்கணும். இதெல்லாம் அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அப்ப சாவர்கரை பத்தி உயர்வான ஐந்து பண்புகளை சொல்ல வேண்டியது யாரு? நீங்க. ஏன்னா நீங்க தான் தூக்கி கொண்டாடுறீங்க. இவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு, நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்? ஏன்னா இவங்களுக்கு தெரியாது, நம்ம சொல்றதுக்கு இவங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, நம்ம ஏதாவது சொல்லுவோமான்னு பாக்குறாங்க இல்லையா? யார் இந்த சாவர்கர்? வெள்ளையர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர். யார் இந்த சாவர்கர்? தேசப்பிதா மகாத்மா காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் அவர் மீதான ஆதாரங்கள் போதிய அளவு நிரூபிக்கப்படவில்லை என்று குற்றவாளி நாதுராம் கோட்சே உள்ளிட்டவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டவர். நான் தான் மகாத்மா காந்தியை, யாரு கோட்சே சொல்றான், கோட்சே வந்து நீதிமன்றத்தில் சொல்றான், எஸ் கோட்சே கோட்சே தான் வந்து மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னான் அப்படிங்கிறத கோட்சே ஒத்துக்கொள்கிறான் நீதிமன்றத்தில். அப்படி ஒத்துக்கொண்ட கோட்சே தேசப்பிதா மகாத்மா காந்தியை படுகொலை செய்து நீதிமன்றத்தில் அதை ஒத்துக்கொண்ட கோட்சே அதே நீதிமன்றத்தில் சாஷ்டாங்கமாக சாவர்கரின் காலில் விழுந்து வணங்குகிறான். இதுதான் சாவர்கரினுடைய பெருமைகள். இந்திய பிரிவினைக்கு முதலில் வித்திட்டவர் சாவர்கர் என்று இப்போ உங்களை திடீர்னு ஆதரிக்கிறார் ஒருத்தர். அவர் எழுதின புத்தகத்தில் இருக்குது, ம் தமிழறிவு மணியன் எழுதி வச்சிருக்கிறாரு, போய் படிங்க. இந்திய பிரிவினைக்கு முதலில் வித்திட்டவர் யார் என்று எழுதியிருக்கிறார் இல்லையா? அப்போ ஏதாவது வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இவர் செயல்பட்டார் என்று எத்தனை தலைவர்கள் இவர் மீது விமர்சனம் வைத்த விமர்சனங்கள் வந்து ஆதாரங்களாக, ஆவணங்களாக, புத்தகங்களாக இருக்கிறது சாவர்கரை குறித்து. போய் என்ன பேசுறதுன்னு தெரியாம அந்தந்த ஏரியாவுக்கு போனா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி, திருநெல்வேலிக்கு வந்தால் அல்வான்னு உருட்டுறது, அங்க போனா எரும மாடு இருக்கிற இடத்துக்கு போனா எரும மாட்டை பத்தி பேசுறது, இங்க போனா சாவர்கரை பத்தி பேசுறது, எதையாவது ஒண்ணு பேசுறது.
modi க்கு பயம் உச்சகட்டத்தில் வந்துவிட்டது. ஏன் அப்படின்னா நாட்டு மக்கள் எல்லோரும் இன்றைக்கு கேள்வி கேட்க தொடங்கி விட்டார்கள். நீங்க நிர்மலா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் தமிழ் கேள்வியில, nirmalasitharaman கேள்வி கேட்டதுக்கே நீங்க இப்படி யோசிக்கிறீங்க. நீங்க மகாராஷ்டிராவில் நரேந்திர தாமோதரதாஸ் பேசிய பரப்புரை கூட்டத்தில் விவசாயி எழுந்து கேள்வி கேட்கிறார். நரேந்திர தாமோதரதாஸ் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். கூட்டத்திலிருந்து விவசாயிகள் எழுந்து modi க்கு எதிராக முழக்கமிடுகிறார்கள். இதெல்லாம் மகாராஷ்டிராவில் நடக்கு, தமிழ்நாட்டில் இல்லை. அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஆக வட இந்தியா இன்றைக்கு என்னவாக மாறிவிட்டது? modi க்கு எதிராக திரும்பி விட்டது, மாறிவிட்டது. அதனால இனி இவர்கள் பருப்பு இந்தியாவில் வேகாது. தோல்வியை நோக்கி அவர்கள் மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த தோல்வி பயம்தான் அமித்ஷாவை நேற்று என்ன பேச வைக்குது? ராமருக்கு கோயில் கட்டி விட்டோம், அடுத்தது சீதை பிறந்த மண்ணில் சீதைக்கு மாபெரும் கோயில் எழுப்புவோம். நேற்று இளைஞர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், வட இந்திய இளைஞர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், ராமர் கோயில் கட்டிவிட்டீர்கள் மகிழ்ச்சி, ஆனால் எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, அதை யார் தருவார்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இன்னைக்கு வட இந்திய இளைஞர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டான் கேள்வி. சீதைக்கு கோயில் எழுப்புவோம்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாரு, பசுவை யாரேனும் வதை செய்தால் தலைகீழாக தொங்க விட்டு அடிப்போங்கிறார். அடிங்க, உங்க அங்காளி பங்காளிங்களை தான் கூட்டி அடிக்கணும். உங்க அங்காளி பங்காளிங்க நான் சொல்றது உங்களுடைய ஆதரவாளர்கள். இஸ்லாமிய நிறுவனங்களின் பெயரில் ஒளிந்து கொண்டு இங்கிருந்து மாட்டிறைச்சியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பலர் உங்களுடைய ஆதரவாளர்கள். ஆதாரங்களோட எத்தனை முறை எடுத்து பேசியிருக்கிறோம்? கூட்டு கொண்டு வந்து தலையில தொங்கிட்டு அடிங்க, யார் வேண்டாங்கிறா இல்லையா? அப்ப என்னன்னா அடிப்படையிலான வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட பிரச்சனைகளை பற்றி பேச இயலாமல் இன்றைக்கு பசுமாட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எரும மாட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ராமர் கோயில் கெட்டியாச்சு, இனிமேல் அதை பத்தி பேசினா ஓட்டு விழாது. இப்ப சீதைக்கு கோயில் என்று தொடங்குகிறார்கள். கடைசி வரைக்கும் பத்தாண்டுகளில் என்ன செய்தோம் என்பதை மட்டும் சொல்லவே மறுக்கிறார்கள், சொல்லவே மாட்டேன் என்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு பாஜகவுடைய நிலை. இது வட இந்தியாவுக்கும் புரிய தொடங்கிவிட்டது. வட இந்தியாவிலும் பாஜகவின் தோல்வி தொடங்கிவிட்டது. அந்த நல்ல செய்தியோடு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், கேட்கின்றேன், அன்போடு கேட்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.